வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மீஞ்சூரில் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜிற்கு பொதுமக்கள் பாராட்டு. அண்மையில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சி கலைஞர் நகர் குடியிருப்பு மற்றும் உட்புற சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நின்றது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசியதோடு தொற்றுநோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டது. எனவே மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் தேங்கி நின்ற மழைநீரை ராட்சச மோட்டார் மூலம் வெளியேற்றியது. நெடுஞ்சாலையை கடந்து சென்ற மழைநீர் நாலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பத்மாவதி நகர் பகுதிக்குள் பாய்ந்தது. அங்கிருந்து தண்ணீர் வெளியேறவில்லை. மழைநீர் செல்லும் வடிகால்வாய் பகுதிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதால் தண்ணீர் கடந்து செல்ல முடியாமல் தேங்கி நின்றது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதிவாசிகள் மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றிய பேரூராட்சி அதிகாரிகளின் அலட்சிய போக்கை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பொன்னேரி மீஞ்சூர் இடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் வடிகால் வாய் அடைப்புகளை அகற்றி பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனால் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் மழைநீர் வடிகால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியினை அவர் நேரடியாக நின்று மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மழைநீரானது தடையின்றி கால்வாய் மூலம் வெளியேறியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜிற்கு நன்றி தெரிவித்ததோடு தங்களது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் போது ஒன்றிய செயலாளர் ராஜா, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசன் ஆகியோர் உடனிருந்தனர்.